Praise Lord. நம்ம தொடர்ந்து பிப்ளிக்கல் ஃபினான்ஸ் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த நாள்லையும் கூட கடைசி நாட்களில் நோவாவின் நாட்களை போல இருக்கும்னு இருக்கு. ஸோ noah கிட்ட இருந்து ஏதாவது ஃபினான்ஷியல் பிரின்சிபல்ஸ் நமக்கு படிச்சுக்கிறதுக்கு இருக்கா? கடைசி நாட்களில் noah மாதிரி இருந்தால் தான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ noah கிட்ட இருந்து நம்ம ஃபினான்ஸை எப்படி மேனேஜ் பண்ணும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு டைட்டில் உலகத்தின் விருந்தும் நோவாவின் முதலீடும், the world's feast and Noah's investment. அதாவது while the world feasted, Noah invested, Noah builded. So அந்த மாதிரி noah உலகம் எல்லாம் ஒரு போக்கில் போச்சானா noah மட்டும் இன்னொரு போக்கில் இருந்தார். ஸோ என்ன செய்தார், நாம் அப்படி வாழணும் அப்படின்றத இந்த நாளில் படிக்கலாம். லூக்கா 17:20 பரிசேயர் இயேசு கிறிஸ்துவன் இடத்துல வந்து தேவனுடைய ராஜ்யம் எப்போ வரும் அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காரு. jesus வந்து அதை ஆன்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுலேயே லூக்கா 17:26 32 வரைக்கும் சொல்றாரு. நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும். noah பேழைக்குள் பிரவேசித்த நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்து குடித்தார்கள், பெண் கொண்டு கொடுத்தார்கள், ஜலப்பிரளயம் வந்து எல்லாரையும் அழித்து போட்டது. அதாவது நோவாவின் நாட்கள்ல அந்த ஜலப்பிரளயம் வர்றது வரைக்கும் நார்மலான வெறும் உலகத்தை ஃபோக்கஸ் பண்ணி ஜனங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ ஜலப்பிரளயம் வந்துச்சு, எல்லாரும் அழிஞ்சு போனாங்க, நோவாவும் அவனுடைய குடும்பமும் மட்டும் காப்பாற்றப்பட்டாங்க. ஸோ இதில் அந்த வசனங்கள் என்ன இருக்குன்னா, அந்த நோவாவின் நாட்களில் அந்த ஜலப்பிரளயம் வர்றது வரைக்கும் ஜனங்க என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க, குடிச்சாங்க, கல்யாணம் பண்ணாங்க. இது நார்மலான ஒரு வேர்ல்ட்லி லைஃப் தானே, நம்மளும் உலகத்தில் இருக்கும்போது நார்மலாக இப்படி தானே வாழ முடியும். ஸோ noah மட்டும் எப்படி வாழ்ந்தாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம இன்னைக்கு ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்துக்கு போகலாம். தேவன் மனுஷனை சிருஷ்டித்தப்போ அங்க என்ன இன்டென்ஷன் இருந்துச்சு அவருக்கு? மனுஷன் பூமியில அதுக்காக சாப்பிடாம குடிக்காம கல்யாணம் பண்ணாம இருக்கணுமா அப்படின்றது இல்லையே. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்துல மனுஷனுக்கு ஒரு தோட்டம் இருந்துச்சு, அதாவது அவன் குடியிருக்கிறதுக்கு ஒரு இடம் இருந்துச்சு, தேவனோடு உறவாடக்கூடியவர்களா இருந்தாங்க. மனுஷனுக்கு தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் வேலை, he was given a work to do. சாப்பிட அனைத்து கனி விருட்சங்களும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. கல்யாணம் நடந்துச்சு, ஆதாமுக்கு ஒரு ஏவாளை தேவன் கொடுத்தார். ஸோ உலகத்துல இது எல்லாமே நடக்கிறது தான். இதுல வந்து எக்ஸ்ட்ராவா என்ன நடந்துச்சுன்னா ஆண்டவரோட உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பும் அங்க இருந்துச்சுன்றதை பார்க்கிறோம். நோவாக்கு என்ன இருந்துச்சு? இது வந்து மனுஷனுக்கு ஆதாம் ஏவாளுக்கு அது இருந்துச்சு. நோவாக்கு என்ன இருந்துச்சு? அவருக்கும் வேலை இருந்துச்சு. ஆதியாகமம் 9:21 அவர் பயிரிடுகிறவராக இருந்தார், அக்ரிகல்ச்சரிஸ்டா இருந்தார், திராட்சை தோட்டம் இருந்துச்சு, அவருக்கு குடும்பம் இருந்துச்சு. ஆதியாகமம் 7:7 அவருக்கு ஒரு மனைவியும் 3 குமாரரும், அந்த பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ணி 3 மருமக்களும் இருந்தாங்க. ஸோ அவங்களும் சாப்பிட்டாங்க, வேலை பார்த்தாங்க, அவங்களும் தானும் கல்யாணம் பண்ணியிருந்தாரு, பிள்ளைங்களுக்கும் கல்யாணம்லாம் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவர் எப்படி யூனிக்காக இருந்தார்? உலகம் எல்லாம் அப்படி தானே இருந்துச்சு, அது ஏன் ஜலப்பிரளயத்தில் அழிஞ்சிச்சு, noah மட்டும் ஏன் காக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தில் பூமி முழுவதும் அக்கிரமும் பொல்லாத சிந்தையுள்ள மனுஷரும் இருந்தாங்க. தேவன் பூமியை அழிக்க அவரால் அதை தாங்க முடியல, பூமியை அழிக்கணும்னு ஆண்டவர் நினைத்தார். ஆனா அதே ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களிலே நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. noah தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். noah தேவனுடைய சஞ்சரித்து கொண்டிருந்தான் சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதாவது உலகத்தார் எல்லாம் வெறுமனே சாப்பிட்டு குடிச்சு கல்யாணம் பண்ணி ஜாலியா வாழ்றது, உலகத்தை அனுபவிக்கிறதுல மட்டும் இருந்தாங்க. நோவாவோ அதையும் செஞ்சு அந்த வேலையில் உத்தமனாயிருந்தார், நீதிமானாயிருந்தார், தேவனோட சஞ்சரித்து கொண்டு இருந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ குடும்பம், பிள்ளை, வேலை எல்லாம் இருந்துச்சு. ஆனா தேவனோடும் சஞ்சரித்தார். அந்த உலக வாழ்க்கையில் நீதியாயும் நேர்மையாயும் உத்தமனாகவும் அவர் இருந்தார் என்று தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு பிப்ளிக்கல் ஃபினான்ஸ்ல நீங்க நோவாவை பத்தி என்ன படிக்க போறோம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்னா, 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல பார்க்கிறோம். noah ஒரு தேவனுடைய ஊழியக்காரனாய் பைபிள் நமக்கு சொல்லுகிறது. அவரு நீதியை பிரசங்கித்தார், பிரசங்கியாக அவர் இருந்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். என்ன பிரசங்கம் பண்ணாரு? எபிரேயர் 11:7 உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். நீங்க செய்யறது தப்பு அப்படின்னு அவர் உலகத்தை கண்டம் பண்ணி தான் அவர் பேசினார். அந்த பைபிள் வந்து அதனாலதான் அவர் அந்த மாதிரி உலகத்தை கடிந்து கொண்டு கண்டனம் பண்ணி பேசின நோவாவை நீதியை பிரசங்கித்தவர் என்று சொல்லி வேதம் அழைக்கிறது. இல்ல பரிசுத்த ஆவியானவரும் கூட நமக்கு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவர். ஸோ இன்றைக்கு நம்முடைய பிரசங்கங்கள் அப்படி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதே எபிரேயர் 11:7 விசுவாசத்தினாலே noah அங்க தேவனுடைய எச்சரிப்பை பெற்று பேழையை உண்டு பண்ணினான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அவருடைய பிரசங்கம் நீதியும் ஆக்கினை தீர்ப்புமா இருந்துச்சு. எந்த மனுஷனும் அந்த பிரசங்கத்தை கேட்கறதுக்கு அன்னைக்கு ரெடியா இல்லை. இன்னைக்கு எப்படி ரெடியா இல்லையோ, இன்னைக்கு ஆரோக்கியமான வசனத்தை கேட்கறதுக்கு ஜனங்களுக்கு எங்க செவி இல்லையோ, நீ நல்லா இருப்ப, உனக்கு கார் வரும், பங்களா வரும்னு சொல்ற பிரசங்கத்துக்கு தான் ஆள் போறாங்களே ஒழிய உண்மையான நீதியையும் நியாய தீர்ப்பையும் பாவத்தையும் கடிந்து கொள்கிறதையும் கேட்கிறதற்கு இன்றைக்கு ஆள் இல்லாதது போல நோவாவின் பிரசங்கத்தை கேட்கிறதற்கு அன்றைக்கு ஆள் இல்லை. But Noah didn't worry about it. அவர் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செஞ்சுட்டே இருந்தார். பேழையை ஆண்டவர் கட்ட சொன்னாரு, அவர் பேழையும் கட்டிக்கிட்டு இருந்தார், ஒரு பக்கம் பிரசங்கமும் பண்ணி கொண்டிருந்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவனுடைய கட்டளைக்கு அவர் கீழ்ப்படிந்திருந்தார். அவர் ஆக்டிவ் ஃபெய்த் உள்ளவராய் இருந்தார். கிரியை உள்ள விசுவாசம் அவருக்கு இருந்தது. விசுவாசத்தினாலே noah தேவ எச்சரிப்பு பெற்று பேழையை உண்டு பண்ணினார். ஸோ விசுவாசம் இருந்துச்சு, தேவ எச்சரிப்பு இருந்துச்சு, கிரியையும் இருந்தது. ஸோ நம்ம நிறைய பேர் செய்வோம் செய்வோம்னு நினைக்கிறோம், ஆனால் அதில் கிரியையில போடுறதே இல்லை. அப்படி இல்லை. இல்லை யாக்கோபு 2:17 விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலே தானே செத்ததா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அவர் கிரியை உள்ள ஒரு விசுவாசம் உள்ளவராய் இருந்தார். ஒரு பக்கம் பிரசங்கம், ஒரு பக்கம் பேழையை கட்டி கொண்டு இருந்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இன்றைக்கு பிப்ளிக்கல் ஃபினான்ஸ்ல முக்கியமா நம்ம noah அவர் ஒரு சாக்ரிஃபிஷியல் கிவர், அதாவது கொடுப்பதில் ஒரு தியாகியாக, தியாகம் செய்து தன்னையும் தன் குடும்பத்தையும் அது எல்லாவற்றையும் அதாவது என்ன சொல்ல அதெல்லாம் வருத்தி தேவனுடைய ராஜ்யத்திற்காக அவர் கொடுக்கக்கூடியவராக இருந்தார். அதில் வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணாருன்றதை நம்ம இந்த நாளில் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல அந்த பேழையோட சைஸை பார்க்குறோம். 300 முழ நீளம், 50 முழ அகலம், 30 முழ உயரம். அவ்வளோ பெரிய பேழையை தேவன் செய்ய சொல்லியிருந்தார். ஸோ அந்த பேழையோட காஸ்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக பார்த்தோம்னா, இப்போது யூஎஸ்ஏல கென்டக்கி அப்படின்ற இடத்துல நோவாவுடைய ஆர்க்கோட அதே டைமென்ஷன், பைபிளில் சொல்லியிருக்கிற அதே டைமென்ஷன்ஸில் அந்த பேழையை வந்து செய்தாங்க. 2016 அதை முடித்தாங்க. அதை முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு அதோட காஸ்ட் எவ்வளோ ஆச்சுன்னா 100 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு மேலே ஆச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. 100 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு மேலே ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இங்கே noah அவர் ஒரு தேவனுடைய ஊழியக்காரர், நீதியை பிரசங்கிக்கக்கூடியவர், ஏதோ சிறிய வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் தன்னுடைய எல்லாவற்றையும் அதில் ஒரு பர்சன் அவ்வளோ பெரிய ஒரு பேழையை கட்டணும், இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடணும்னா அவர் எவ்வளோ அதில் பண்ணியிருப்பாருன்னு யோசிங்களேன். கிட்டத்தட்ட அவர் தன்னுடைய 60 வருட உழைப்பை அதில் போட்டிருக்கிறார். அப்ராக்சிமேட்டாக தான் இதை சொல்ல முடியும். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் நோவாவுக்கு சேம்காம் யாபேத்து பிறந்தப்போ அவருக்கு வயசு 500, பிள்ளைகள் பிறந்தப்போ 500 வயசு. ஸோ ஈசாக்குக்கு கல்யாணம் ஆனது 40 வயசு. ஸோ அந்த காலத்தில் 40 அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக ஆவரேஜாக நம்ம வச்சோம்னா, ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் ஜலப்பிரளயம் ஆரம்பித்தப்போ அவருக்கு வயசு 600. ஸோ 500 வயசில் அவருக்கு பிள்ளைங்க பிறந்தாங்க. அதுக்கு பிறகு அவருக்கு ஆண்டவர் வந்து பேழையை கட்ட சொல்கிறாரு. இவர் பேழையும் கட்ட ஆரம்பித்து பிரசங்கமும் பண்ணி பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ண பிறகுதான் ஜலப்பிரளயம் வருது. ஸோ கிட்டத்தட்ட 60லேருந்து 100 வருஷங்கள் வரைக்கும் அவர் பிரசங்கம் பண்ணியிருக்கலாம், இந்த பேழையும் கட்டியிருக்கலாம். ஸோ 60 to 100 years அவர் இதை செய்திருக்கலாம்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இத்தனை வருஷ உழைப்பு, 60 to 100 years of hard work வந்து அவர் அந்த பேழையை கட்டுறதுல போட்டிருக்காரு. அது மாதிரி கிட்டத்தட்ட தன் சொத்து, தன் சம்பாத்தியம் எல்லாவற்றையும் அதில் போட்டிருக்கிறாரு. அதனால தான் அவர் எல்லாவற்றையும் தன்னுடைய மெயினான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து into the kingdom of God அவர் போட்டிருந்தார். அதனால தான் ஜலப்பிரளயம் வந்த உடனே சந்தோஷமா குடும்பமா அவங்களுக்கு பேழைக்குள்ள போக முடிஞ்சிச்சு. எல்லாம் தங்களுடைய தாங்க தங்கியிருந்த வீடு தோட்டம் எல்லாம் போக போகுது, எல்லாம் அழிய போகுதுன்னு தெரியும். ஆனால் they didn't worry about it. நம்ம வந்து இந்த அழிவிலிருந்து காக்கப்பட போகிறோம் என்றதான சந்தோஷத்தோட நோவாவும் அவருடைய மனைவியும் 3 பிள்ளைகளும் 3 மருமக்களும் பேழைக்குள்ள போனாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதனால தான் ஐயையோ வீட்டை விட்டு போகிறோமே, அதை விட்டு போகிறோமே, இதை விட்டு போகிறோமேன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த மனசாட்சி அப்படி அவங்களுக்கு கஷ்டப்படலை.
இதே நோவாவுடைய பிரின்சிபல் நம்ம பவுலோடைய வாழ்க்கையில புதிய ஏற்பாடுல நம்ம பார்க்கலாம். அவர் தன்னுடைய அனைத்தையும், தன்னுடைய என்டையர்ட்டியை கிங்டம் ஆஃப் காடுக்காக அவர் இன்வெஸ்ட் பண்ணாரு. தன்னுடைய ஓன் லைஃப்பை கூட, தன்னுடைய சொந்த வாழ்க்கையுமே ஜீவனையுமே அவர் கொடுக்கறதற்கு அவர் ரெடியா இருந்தார். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல பார்க்கிறோம், நான் உங்களில் எவ்வளவு அதிகமாய் அன்பு கூறுகிறேனோ அவ்வளவு குறைவாய் உங்களால் அன்பு கூறப்பட்டிருந்தாலும் மிகவும் சந்தோஷமாய் நான் உங்கள் ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அங்க பவுல் எழுதுகிறார். அதாவது நாங்க உங்களை அவ்வளோ நேசிக்கிறோம், அதுக்காக நான் வந்து என்னுடைய பணம், பொருள், என்னுடைய நேரம், என்னுடைய ஜீவன், என்னுடைய ஹெல்த் எல்லாவற்றையும் நான் செலவு பண்ணவும் இன்னும் செலவு பண்ணப்படவும் நான் விரும்புகிறேன். அதற்கு கைமாறாக உங்களுடைய அன்பை கூட நான் எதிர்பார்க்கல. நான் அவ்வளோ அதிகமாக உங்களை நேசிக்கிறேன், ஆனால் அவ்வளவு குறைவாய் நான் உங்களால் அன்பு கூறப்படுகிறேன். ஆனாலும் still I am ready to spend. இந்த காஸ்பலுக்காகவும் உங்களுக்காகவும் உங்களுடைய ஆத்துமாக்களுக்காகவும் நான் எல்லாவற்றையும் கொடுக்க நான் ரெடியாக இருக்கிறேன்னு அவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதே 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல அவர் சொல்றாரு, இதோ உங்களிடத்தில் மூன்றாம் தடவை வர ஆயத்தமா இருக்கிறேன், நான் உங்களை வருத்தப்படுத்துவதில்லை. நான் வந்து உங்ககிட்ட எந்த விதத்திலையும் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். நான் உங்களுடையதை அல்ல, உங்ககிட்ட இருக்கிற உங்களுடைய வீட்டையோ சொத்தையோ பணத்தையோ தங்கத்தையோ நான் அதை தேடலை, உங்களையே தேடுகிறேன். பெற்றாருக்கு பிள்ளைகள் அல்ல, பிள்ளைகளுக்கு பெற்றார்களே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். அது என்ன இந்த இடத்துல சொல்ல வர்றாருன்னா, நான் உங்களுடைய ஆவிக்குரிய தகப்பனா வரேன். ஸோ பிள்ளைங்க எனக்கு செய்வாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை, நான் உங்களுக்கு செய்யறதுக்கு நான் ரெடியாக வரேன், சந்தோஷமா வரேன்னு சொல்லி அங்கே ஒரு அப்படி சொல்லி அங்கே வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பிலிப்பியர் 2:17 சொல்றாரு, பிலிப்பியருக்கு எழுதும்போது, உங்கள் விசுவாசமாகிய பலியின் மேலும் ஊழியத்தின் மேலும் நான் வார்க்கப்பட்டு போனாலும் நான் மகிழ்ந்து உங்கள் அனைவரோடும் கூட சந்தோஷப்படுவேன். உங்களுக்காக, இந்த ஊழியத்துக்காக நான் வந்து என்னை ஊற்றி போட்டாலும், ஒண்ணுமே இல்லாம எம்டியா ஆயிட்டாலும், எல்லாமே போனாலும் நான் அதை குறித்து நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி அங்க அவர் எழுதுகிறத பார்க்கிறோம். ஸோ இதுல இருந்து நம்ம புதுசா ஒரு உபதேசத்தை கிரியேட் பண்ணிட வேண்டாம். ஊழியக்காரங்க தான் விசுவாசிங்களுக்கு செய்யணும், விசுவாசிங்க ஊழியக்காரருக்கு செய்யக்கூடாது, பெற்றார் தான் பிள்ளை. பைபிள் வந்து எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கு. அதுக்கு சும்மா இது நம்ம சப்ஜெக்ட் இல்லை, அதனால சும்மா ஒரே ஒரு வசனத்தை மட்டும் அதுக்கு எடுத்துக்கிறேன். கலாத்தியர் 6:6 திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன், the one who is taught, சொல்லி கொடுக்கப்படுகிற கற்றுக்கொள்ளுகிறவன், உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அது வந்து அவங்களுடைய டியூட்டி, அவங்க வந்து ஷேர் பண்ண வேண்டியது அவங்களுடைய டியூட்டின்னு சொல்லி பைபிள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. ஆனால் பால் வந்து எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் அதை அவர் அங்கே செய்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களிலே, நான் உங்கள் மேல் வாஞ்சையாயிருந்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு கொடுத்ததும் அல்லாமல் நீங்கள் எங்களுக்கு பிரியமானவர்களானபடியினாலே எங்கள் ஜீவனையும் உங்களுக்கு கொடுக்க மனதாயிருந்தோம். சகோதரரே, நாங்கள் பட்ட பிரயாசமும் வருத்தமும் உங்களுக்கு ஞாபகமாயிருக்கும். உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் நாங்கள் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தோம். நாங்கள் உங்களுக்கு எந்த பாரமும் வைக்கல. எங்களுடைய சாப்பாடு, எங்களுடைய குடியிருப்புக்கு எங்களுடைய கைகளால் வேலை செய்தோம். வேலை செஞ்சுட்டு நாங்கள் உங்களுக்கு சுவிசேஷத்தை சொன்னோம். உங்களுக்கு நாங்கள் ஊழியம் செய்தோம். ஊழியம் செய்யறதுனால என்ன, வேலை செய்யறது. ஊழியக்காரன்னா வேலைக்காரன். ஸோ ஜனங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு நாங்கள் அப்படி வேலை செய்தோம் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸோ பவுல் தன்னையும் தன்னுக்குரிய எல்லாவற்றையும் அவர் அங்கே ஊழியத்துல போட்டாரு, எல்லாவற்றையும் இன்வெஸ்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவருக்கு கடைசியா இருந்த மிச்சம் மீதி ஏதாவது அவருக்கு சொத்துன்னு இருந்துச்சா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா 2 தீமோத்தேயு 4:14-13 அவர் ரோமாபுரியில வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறார். நீரோ மன்னனுடைய ஆட்சியின் காலத்துல அவர் வீட்டு சிறையில் இருக்கிறார். அங்கிருந்து அவர் தீமோத்தேயுக்கு எழுதுறாரு, துரோவா பட்டணத்துல சார்பு அப்படின்னு ஒருத்தர்கிட்ட நான் வந்து என்னோட சில காரியங்களை விட்டுட்டு வந்திருக்கேன், அதெல்லாம் தயவுசெய்து எடுத்துட்டு வா, என்னுடைய மேலங்கி, புஸ்தகங்கள், தோல் சுருள்கள் இதெல்லாம் நீ வரும்போது எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அவரு அங்க சொல்லுகிறது. இதுதான் அவருக்கு மிஞ்சினது. அவருக்கு வேற எதுவும் அவர் கையில இருந்ததாக தெரியவில்லை. உலக சொத்து தான் இல்லை, சரி மனுஷராவது மிஞ்சினாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. அவருடைய கடைசி நாட்கள் யோசிச்சு பார்த்தோம்னா jesus க்கு அடுத்து அப்போஸ்தலர்கள் எல்லாரிலும் அதிகமாய் ஊழியம் செய்து அநேகரை கிறிஸ்துவுக்குள் நடத்தினது பவுல். அந்த பவுல் அவருக்கு சரி அவ்வளோ பேரை நடத்தினாரே, அவருக்கு மனுஷராவது அவருக்கு சப்போர்ட்டிவா கடைசி நாட்கள்ல இருந்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, அது கூட இல்ல. 2 தீமோத்தேயு 1:8 அவர் தீமோத்தேயுக்கு எழுதுறாரு, இதுதான் அவருடைய கடைசி கடிதம். அதுல எழுதுறாரு, நான் சிறைச்சாலையில இருக்கிறேன், என்னை பார்க்க வருகிறதற்கு நீ வெட்கப்படாத, நான் எந்த தப்பும் செஞ்சுட்டு நான் சிறைச்சாலையில இல்ல, சுவிசேஷத்திற்காக தான் நான் சிறைச்சாலையில இருக்கேன் அப்படின்றது அங்க பாருங்க. அவரு தன்னுடைய ஆவிக்குரிய மகனாக கருதுகிற அந்த தீமோத்தேயுக்கு அப்படி எழுதுறாரு, என்னை பார்க்க வர்றதுக்கு நீ வெட்கப்படாத. அதுலயே 2 தீமோத்தேயு 1:15 சொல்றாரு, ஆசியா நாட்டில் இருக்கிற எல்லாரும் என்னைய விட்டுட்டு போயிட்டாங்க, விட்டு விலகினாங்க. 16ஆம் வசனத்துல ஒரே ஒரு வீட்டாரை குறிச்சு எழுதுறார், ஒனேசிப்போர், அவங்களுடைய வீட்டார் எனக்கு இளைப்பாறுதலா இருந்தாங்க, என் விலங்கை குறித்து அவங்க வெட்கப்படலை, நான் சிறைச்சாலையில் இருப்பதை குறித்து அவங்க வெட்கப்படலை. பாருங்க, ஒரு உண்மையான ஊழியக்காரனுடைய கதியை பாருங்க. கடைசியில் அவன் எப்படி jesus வந்து கள்ளர் மத்தியில ஒரு கள்ளனை போல தொங்க விட்டாங்களோ, அவரை பார்க்கறதுக்கு வெக்கப்பட்டுட்டு பயந்துட்டு அப்போஸ்தலர்கள் கூட ஓடி ஒளிந்தாங்களோ, அதே நிலைமைதான் உண்மையான ஒரு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்தது. அவர் சுவிசேஷத்தை நிமித்தமாய் சிறைச்சாலையில் இருக்கிறாரு.
வெகு சிலர், எண்ணக்கூடிய 1-2 பேர் தான் அவர் வந்து தப்பு செஞ்சுட்டு போகல அப்படின்னு சொல்லி அவரை ஏற்றுக்கொள்ள, அவருக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டா இருக்கிறதற்கு வெகு சிலர் தான் இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம அங்க பார்க்கிறோம். 2 தீமோத்தேயு 4:11 அவர் எழுதுறாரு தீமோத்தேயுக்கு, லூக்கா மட்டும் என் கூட இருக்கான், மார்க்குவை நீ வரும்போது உன் கூட கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அங்க அவர் சொல்லுகிறார். So very few hand pick number of people தான் அவர் கூட கடைசியில இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ இது பவுலுடைய சாக்ரிஃபிஷியல் கிவிங் பத்தி நம்ம பார்க்கிறோம். ஸோ நோவாவின் நாட்கள் மனுஷர் புசித்து குடித்து பெண் கொண்டு கொடுத்து இருந்தாங்க. வெறும் உலகம் உலக பொருளுக்காக வாழ்ந்தாங்க. ஜலப்பிரளயத்தால வாரி கொள்ளப்பட்டாங்க. ஆனா noah தேவனுடைய ராஜ்யத்துக்காக தன்னுடைய நேரம், பணம், பொருள் எல்லாவற்றையும் செலவு பண்ணிட்டு இருந்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த noah இல்லாவிட்டால், அன்றைக்கு அப்படி ஒரு சாக்ரிஃபிஷியல் கிவரா noah இல்லாவிட்டால் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகமும் இல்லை, நாமும் இல்லை. இல்லை, அந்த noah தான் அங்க ஒரு ரெம்னண்டாக அந்த ஹோல் வேர்ல்டும் அங்க அழிக்கப்பட்டப்போ noah தான், நோவாவும் அவருடைய குடும்பமும் காக்கப்பட்டாங்க. அவரிடத்திலிருந்து வந்த ஜென்ரேஷன் தான் நாம அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நோவாவுடைய அந்த ஜீவ பலியான கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை உலகத்தை இல்லாமல் போவதிலிருந்து காத்ததுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 7:23 மனுஷர் முதல் மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து அவைகள் பூமியில் இராதபடிக்கு நிக்கிரகமாயின. நோவாவும் அவனுடைய பேழையில் இருந்த உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டன அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ லாஸ்ட் டேஸ்லயும் இது மாதிரி இருக்கும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 37ல இருந்து 44ஆம் வசனங்கள். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் காலத்திலும் நடக்கும். இது ஜீசஸோடைய ஸ்டேட்மெண்ட். எப்படி எனில், ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே noah பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரி கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தாங்க. அப்படியே மனுஷகுமாரன் காலத்திலும் நடக்கும். அப்பொழுது 2 பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். 2 ஸ்திரீகள் ஏந்திரம் மறைத்து கொண்டிருப்பார்கள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையில் வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்க அப்படின்னு சொல்லி இங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நோவாவின் நாட்கள்ல போலவே மனுஷர் உலகத்துக்காக கடைசி நாட்கள்ல வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இப்போ நோவாவின் நாட்கள்ல சாப்பிட்டாங்க, குடிச்சாங்க, பெண் கொண்டாங்க, பெண் கொடுத்தாங்க. நோவாவும் அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாரு. திடீர்னு ஜலப்பிரளயம் வந்துச்சு. ஆனா noah மட்டும் பேழைக்குள்ள போனாரு, உலகம் அழிஞ்சு போயிருச்சு. மனுஷருடைய நாட்கள்லையும் மனுஷகுமாரனுடைய நாட்கள்லையும் பாருங்க, 2 பேர் வயல்ல இருப்பாங்க, ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். 2 ஸ்திரீகள் ஏந்திரம் மறைப்பாங்க, ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ பேசிக்கான உலகத்துடைய காரியங்கள் நமக்கு இருந்தாலும் நம்முடைய மைண்ட் வந்து நம்முடைய ஃபோக்கஸ் உலகத்தில் உள்ள பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளே நாடுங்கள்னு சொன்னது போல இந்த பூமியின் காரியங்களிலே நம்ம மூழ்கி போய் இருந்தா மனுஷகுமாரன் வரும்போது நம்ம தேவனுடைய சமூகத்துக்கு போறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ விசுவாசத்தினாலே noah செய்த காரியங்களை, விசுவாசத்தினாலே noah தேவனுடைய எச்சரிப்பை பெற்று பேழையை கட்டி பயபக்தி உள்ளவனா இருந்து ஸோ உலகத்துக்கும் பிரசங்கம் பண்ணி உலகத்தை ஆக்கினைக்கு தீர்த்து அந்த எபிரேயர் 11:7 அந்த மாதிரி அவர் நீதிக்கு, விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளி ஆனார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல அவர் நீதியை பிரசங்கித்தார்னு சொல்லி பார்க்கிறோம். எபிரேயர் 11:7 அவர் உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்னு சொல்லி பார்க்கிறோம். சரி, நம்ம இந்த இடத்துல அந்த எபிரேயர் 11:7 தன் குடும்பத்திற்காக அவர் பேழையை கட்டினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இல்லை, நம்ம அங்க அதாவது ஹோல் வேர்ல்டுக்கும் தான் அவர் ப்ரீச் பண்ணாரு. ஆனா அதை ஏற்றுக்கொண்டவர்கள் அவருடைய குடும்பத்தார் மட்டும்தான். ஸோ ஹோல் வேர்ல்டு அவர் எப்படி ரீச் பண்ணியிருக்க முடியும், அந்த பிரசங்கம் எப்படி ஹோல் வேர்ல்டுக்கு அவருடைய டைம்ல முழு உலகத்துக்கும் அவருடைய பிரசங்கம் எப்படி போய் எட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருடைய நோவாவின் காலத்துல அந்த ஜியாகிரபிக் ஏரியா ஆஃப் இன்ஹாபிட்டேஷன், அதாவது குடியிருப்பு அந்த ஏரியா எவ்வளோ இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆதியாகமம் 4ல இருந்து 6ஆம் வசனங்கள் வரைக்கும், அப்பதான் பூமியில மனுஷர் பெருக ஆரம்பிக்கிறாங்க, அங்கங்க குடியிருக்கிறாங்க. அதை நம்ம அந்த அதிகாரங்களை நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கும்போது மாடர்ன் டே மெசப்பட்டோமியா, அதாவது ரஃபா, ஈரான், ஈராக்கு, சிரியா, இதெல்லாம் தான் அந்த நோவாவின் நாட்களிலே அது இருந்த பட்டணங்களாக, நாடு தேசங்களாக அது இருந்துச்சு. அதே மாதிரி பாப்புலேஷன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஆதியாகமம் 5ஆம் 6ஆம் அதிகாரத்துல ஆதாம் முதல் noah வரைக்கும் 10 தலைமுறைகள் தான். ஸோ எல்லாரும் நிறைய வருஷங்கள் வாழ்ந்தாலுமே ஒரு 10 ஜென்ரேஷன் ஆஃப் பீப்புள் இந்த ஒரு சின்ன ஒரு ஜியாகிரபிக் ஏரியால தான் அவங்க இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். அதுலதான் அந்த 10 தலைமுறைகளுக்குள்ளார ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்னொன்னு ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்துல தான், அது 11ஆம் அதிகாரம் வரைக்கும் வந்து ஒரே மொழியும் ஒரே கலாச்சாரமும் தான் இருந்துச்சு. One language and one culture தான் இருந்துச்சு. ஸோ இந்த பிரசங்கம் அங்கே ரீச் ஆகுறதுல எந்த ஹிண்ட்ரன்ஸும் இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ noah தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ள அவர் நீதியை பிரசங்கித்தவராய், உலகத்தை கடிந்து கொண்டவராய், தேவனுடைய எச்சரிப்பை பெற்று அந்த அவருக்கு சொல்லப்பட்ட அந்த வேலையை அவர் செய்து அந்த மக்களை ரீச் பண்ணது போல நாமும் நம்முடைய சொசைட்டியை ரீச் பண்ணி அவங்களுக்கு நடுவுல நாமும் உத்தமமாய் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் கர்த்தரோடு உறவாடுகிறவர்களாய் நாம இருந்தாதான் நாம் மனுஷகுமாரனுடைய வரும்பொழுது நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம் அப்படின்றதுல நமக்கு எந்த டவுட்டும் இல்லை. ஸோ உலகம் முழுவதும் உலகத்திற்கு அடுத்த காரியங்கள், அவங்களுக்கு வீட்டை வாங்கணும், சொத்தை வாங்கணும், அதை பண்ணணும், பிள்ளைங்களை செட்டில் பண்ணணும், ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்கு அதை தவிர இட்டர்னிட்டி பற்றி யாருக்கும் எந்த புரிதலும் தேடலும் ரொம்ப இல்லை அப்படிதான் நம்ம சொல்லணும். ஸோ நமக்கும் உலகத்துல அதாவது அதுக்காக நம்ம இந்த எக்ஸ்ட்ரீம் போயிடக்கூடாது, நான் வேலைக்கு போக மாட்டேன், குடும்பத்தை பார்க்க மாட்டேன், அப்படி கிடையாது. பைபிள்ல அப்படி சொல்லவே இல்லை. வேலை அதான் எந்திரம் மறைச்சிட்டு இருக்காங்க, வயல்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அதுல ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். ஸோ வேர்ல்ட்ல நமக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸு ஃபேமிலியில ஒர்க் பிளேஸ்ல எல்லாமே நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும். நம்முடைய சொசைட்டியில் இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும். நம்ம அதே நேரத்துல நம்ம தேவனுடைய ராஜ்யத்திற்காக நம்முடைய நேரம், பணம், பொருள், பிரயாசம் எல்லாவற்றையும் உலகத்திற்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறது, இதுல எல்லாவற்றிலும் நம்ம இன்டெலிஜென்ட்டா இருந்தாதான், வெறும் வேர்ல்ட்லியா நம்ம இருந்தோம்னா போக முடியாது. இதெல்லாம் நம்ம செய்கிறவர்களா இருந்தால் இயேசு கிறிஸ்துவின் வருகையில நாம ஏற்றுக்கொள்ளப்படுவோம். நம்ம எல்லாரும் அந்த வருகைக்காக காத்திருப்போம். அதுக்கு ரெடி ஆகிறோம்னா நம்முடைய லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். நோவாவை போல நாமும் வாழ கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. God bless you all.